நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 31வது வார்த்தை. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்களை பார்த்து சொன்ன வார்த்தையை இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன். எதையும் குறித்து கவலைப்படாதிருங்கள். கவலைப்படாத, கவலை இல்லாத மனுஷன் நிறைய யாருமே கிடையாதுன்னு கூட நீங்க சொல்லலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நீங்க கவலைப்படக்கூடாது. என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம், எப்படி இருக்க போறோம், எப்படி நம்ம லைஃப் போக போகுது, நம்ம லைஃப் எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பலவிதமான சிந்தையோடு கூட பலவிதமான குழப்பத்தோடு கூட நீங்கள் கவலைப்படாதிருங்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நாளைய தினத்தை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. நாளைக்கு என்ன செய்ய போறோம், நாளைக்கு என்ன நடக்க போறது, இன்னைக்கு நம்ம இந்த பொழுதை எப்படி கழிக்க போறோம், இன்னைக்கு எப்படி செய்ய போறோம், நம்ம என்னத்தை சாப்பிட போறோம், என்னத்தை குடிக்க போறோம், எதை உடுத்த போறோம், எதையும் குறித்து கவலைப்படாதிருங்கள். காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய தேவைகள் இன்னதென்று பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் அவர் அறிந்திருக்கிறார். அறிந்திருக்கிறவர் மாத்திரமல்ல, அதை கொடுக்க வல்லமை உடையவராகவும் இருக்கிறார். ஆகையால் அதை விசுவாசித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க அதை விசுவாசிங்க, விசுவாசிச்சு எதையும் குறித்து கவலைப்படாதிருங்கள். அநேக கவலைகள் உங்க இருதயத்தை போட்டு அழுத்தி இருக்குதா? சில நேரத்துல ராத்திரி எல்லாம் தூக்கம் வராம ரொம்ப அழுது புலம்பிக் கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நீங்க கவலைப்படாதீங்க, எதையும் குறித்து கவலைப்படாதீங்க, எல்லாவற்றையும் உங்களை விசாரிக்கிற இடத்துல ஒப்பு கொடுத்துருங்க. நீங்க நிறைய நேரம் நீங்க சில காரியங்களை குறித்து கவலைப்பட்டு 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 உங்க இருதயம் பலவீனம் அடையுது. இன்னைக்கு அதை மாற்றி, ஆண்டவரே, நான் இனி எதையும் குறித்து கவலைப்பட மாட்டேன், என் பிள்ளைகளை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன், என் வீட்டை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன், என் மனைவி குறித்து நான் கவலைப்பட மாட்டேன், என் கணவனை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன், எல்லாவற்றையும் நீங்க பார்த்து கொள்ளுவீங்கன்னு விசுவாசிங்க. என்னுடைய வேலையை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன், நீங்க எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீங்கன்னு சொல்லுங்க. என் எதிர்காலத்தை குறித்து நான் பயப்பட மாட்டேன், என் எதிர்காலம் உங்க கரத்துல இருக்குன்னு சொல்லி ஆண்டவரை விசுவாசிப்பீங்கன்னா கவலை இருக்காது. ஆண்டவர் எனக்கு இதெல்லாம் செய்வார், அவர் என்னை நடத்துவார், என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர் அப்படின்னு அவரை நீங்க விசுவாசிப்பீங்கன்னா கவலைப்பட மாட்டீங்க. கவலை யாருக்கு இருக்கும் சொல்லுங்க? நம்பிக்கையற்ற மனுஷனுக்கு தான் கவலை இருக்கும். நீங்க உங்களுக்கு நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே, கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் அவரையே நம்பி இருக்கிறபடினால் அவனை கர்த்தர் பூரணமான சமாதானத்துடன் காத்துக்கொள்வாராம். கவலையினாலே காத்துக்கொள்கிறவர் அல்ல, சமாதானத்துடன். யாரெல்லாம் கர்த்தரை உண்மையாய் பற்றி கொண்டு நம்பி இருக்கிறார்களோ அவர்கள் கவலைப்பட மாட்டாங்க. கவலைப்படுறதுங்கிறது ஹோப்லெஸ். நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கல அப்படின்னா உங்க கவலை உங்களை ஆண்டு கொள்ளும். கர்த்தருக்கு மேல உங்க நம்பிக்கையை நீங்க உண்மையா வச்சிருப்பீங்கன்னா நீங்க கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எதையும் நாம் செய்ய முடியாது, எதையும் நாம் சாதித்து விட முடியாது, எதையும் நாம் பெற்றுக் கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரே ஆனால் எல்லாவற்றையும் சுதந்திரிக்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்வார். இதெல்லாம் யார் தேடுறாங்களா? அஞ்ஞானிகள் தேடுறாங்களா? அஞ்ஞானிகள் என்ன? புத்தியற்றவன், ஞானமற்றவன் தேடுறான். நமக்கு பரிசுத்த வேதாகமம் ஞானத்தை போதித்திருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஞானம் பெருகும். இந்த பரிசுத்த வேதாகமத்திலே கிறிஸ்துவை குறித்த ஞானத்தை போதித்திருக்கிறது. ஆகையால் நீங்கள் எதையும் குறித்து கவலைப்படாதீர்கள். நீங்க அப்படி கவலைப்படுவீங்கன்னா நீங்க கிறிஸ்தவர்களாக இருந்தே வீண். நீங்க வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்கன்னா, தேவையில்லாத விஷயங்களை குறித்து நீங்க கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்கன்னா உங்களை அஞ்ஞானிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பாஷையில முட்டாள், கிறிஸ்தவ முட்டாள். என்னன்னா இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கான், இயேசு எல்லாவற்றையும் செய்வாரு, அவர் எல்லாம் பார்த்துக்குவாருன்னு சொல்றான். ஆனா வாய் தான் பேசுது, மனசுக்குள்ள அவ்வளவு கவலை வச்சிருக்கிறான், அவ்வளவு துக்கத்தோடு இருக்கிறான்னு சொல்லி உங்களை பார்க்கும் போது பைத்தியக்காரன்ட்ட பார்ப்பாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இல்லை இல்லை, என்னத்தை உண்போம், கர்த்தர் எனக்கு உண்ண உணவு கொடுப்பார். என்னத்தை உடுப்போம், கர்த்தர் என் தேவைகளை சந்திப்பார். என்னத்தை குடிப்போம், எனக்கு எப்பொழுது எது தேவையோ அதை அவர் தர வல்லமை உடையவராய் இருக்கிறார் என்று அவரை சார்ந்து கொண்டு அவரை விசுவாசித்து நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு முடிவெடுங்க. கவலைப்படுறதுனால நல்லா கவனிங்க, அப்படி பொறாம எப்படி ஒரு எலும்பு உருக்கியோ அதே போல இந்த கவலைங்கிறது அப்படியே எலும்பை உருக்கிரும். அது வேறு விதமான வியாதிகளை கொண்டு வந்துரும். தயவு செய்து சொல்றேன், கவலைப்படாதீங்க. உங்க எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்குவார். உங்க குடும்ப சூழ்நிலை அவருக்கு தெரியும், உங்க பிரச்சனை அவருக்கு தெரியும், உங்க கவலை அவருக்கு தெரியும், உங்க கண்ணீர் அவருக்கு தெரியும், நீங்க படுற வேதனை அவருக்கு தெரியும். யார் எனக்கு உதவி செய்வா, யார் ஆறுதல் கொடுப்பான்னு ரொம்ப தவித்து கொண்டிருக்கிற உங்கள் இருதயம் அவருக்கு தெரியும். ஆகையால் தெரிந்த தேவன் அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் பிரச்சனைகளை அவர் மாற்றுவார், உங்களுடைய தேவைகளை அவர் சந்திப்பார், உங்களுக்கு அவர் அற்புதங்களை செய்வார். ஆகையால் நீங்கள் கவலைப்படாமல் சந்தோஷமாயிருங்கள். உங்கள் கவலைகள் எல்லாம் மாற்றி போடுகிறவர் உங்களுக்குள் இருக்கிறார். அவர் நிச்சயமாய் மாற்றி போடுவார். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். விசுவாசத்தோடு காத்திருங்கள். நாள் உங்களுக்கு ஒரு இனிதான நாளாக மாறுவதாக. God bless you.